அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் சில அறிகுறிகள் இருந்தால் அவங்களால அதிகமான வருமானத்தையும் செல்வத்தையும் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெலாம் டபுள் இன்கம் இருக்கும். அதாவது அரசாங்கத்திலேயோ அல்லது ஏதாவது ஒரு தனியார் நிறுவனத்திலேயோ வேலையில் இருப்பாங்க. அதே சமயம் ஒரு சின்ன தொழிலும் செய்வாங்க. இது போல் ரெண்டு இன்கம் அவங்களுக்கு வரும். மேலும் ஒரு சிலர்லாம் வேலையை செய்ய மாட்டாங்க. ஸ்லீப்பிங் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தூங்கிட்டே இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கான வருமானம் வந்துகிட்டே இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இது போல அறிகுறிகள் ஏதாவது உங்கள் கையில் ஏன்னா இருக்கா அப்படின்னு கை ஜோதிட முறையில் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஆண்களாக இருந்தால் வலது கையிலும், பெண்களாக இருந்தால் இடது கையிலும் இந்த அறிகுறிகளை நீங்கள் பார்க்கணும். ஒரு சிலருக்கு இரண்டு கையிலுமே இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான சாத்தியக்கூறுகள் இரநூறு சதவீதம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் கை ஜோதிட முறை ஜாதகத்தில் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வீங்க அப்படின்னு பல்வேறு அறிகுறிகள் பல்வேறு சிறப்பான விஷயங்கள் சொன்னாலும் உங்களுடைய சொந்த முயற்சியும் ஈடுபாடும் இல்லாமல் அது கை கொடுக்காது. இந்த அறிகுறிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தியரட்டிக்கலான ஒரு தியரி தான். ஆனால் நீங்கள் தான் ப்ராக்டிக்கலாக ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யும் போது அதனுடைய சக்தி உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கையில் மூணு விதமான முதன்மை ரேகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை அப்படின்னு. வாழ்க்கையில் டபுள் இன்கம் என்பதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். பொதுவாகவே பொருளாதார ஆலோசகர் சொல்லக்கூடிய முதன்மையான அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டபுள் இன்கம் வச்சுருக்கணும். ஒரு இன்கம் நின்னா கூட இன்னொரு இன்கம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் இன்கம் அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அதுலேருந்து சம்பளம்னு ஒன்று வரும். அதே போல் வேற ஒரு துறையில் வேற ஒரு முறையில் உங்களுக்கு இன்கம் வர மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டபுள் இன்கம் எப்பவுமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க அப்படின்னா இப்போ இருக்கிற சமுதாயத்தில் சரியான முறையில் எக்கனாமிக்கை ஈடுகட்ட முடியும். அந்தளவுக்கு பொருளாதார விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது டபுள் இன்கம் இருக்கக்கூடிய அமைப்பு யாராருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் இந்த டபுள் இன்கம் தரக்கூடிய வகையில் இன்னொரு தொழிலோ இல்லை இன்னொரு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் நீங்கள் உருவாக்கலாம். இருதய ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேகையில் முடிவில் ரெண்டு ரேகை பிரிகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது சிலருக்கு அழுத்தமாக இருக்கும், ஒரு சிலருக்கு லைட்டாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இருதய ரேகை முடியக்கூடிய அந்த பகுதியில் இரண்டு ரேகைகள் பிரிவது போல வி ஷேப்பில் இருந்துச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் டபுள் இன்கம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு இப்போவே டபுள் இன்கம் வரும், ஒரு சிலருக்கு எதிர்காலத்தில் திருமணத்துக்கு அப்புறமோ இல்லது இருபத்தி நாலு முப்பது வயசுக்கு பிறகோ அவங்களுக்கு நிச்சயமாக இரண்டு வருமானம் அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த டபுள் இன்கம் எப்படி ஒன்றா இருக்கலாம். வீட்டு வாடகையாக இருக்கலாம், இல்லை வண்டியை வாடகை விட்டு சம்பாதிக்கலாம், இல்லை கணவன் மனைவி இரண்டு பேருமே வேலைக்கு போகலாம், இல்லை ஆன்லைனில் ஏதாவது தொழில் செய்யலாம், ஷேர் மார்க்கெட் செய்யலாம், இல்லைனா புரோக்கர் வேலை ஏதாவது செய்யலாம். இது போல் பல்வேறு விதமான வேலைகளை அவங்களுக்கு இரண்டு இன்கம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் முயற்சி செஞ்சால் போதும், உங்களுக்கான வருமானம் தானாக வரும். அடுத்த அறிகுறியாக கையில் M sign, X sign, V sign இது போல் பல்வேறு விதமான சைனை நாம் பார்த்துருப்போம். அதே வரிசையில் என் சைன் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. புத்தி ரேகை. ஒரு மனுஷனுக்கு புத்தி நல்லா இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா மற்றவங்களுடைய ஆலோசனை, மற்றவங்களுடைய அட்வைஸ் இல்லாமலே வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அந்த புத்தி ரேகையையும் இருதய ரேகையையும் இரண்டையும் இணைக்கிற வகையில் என் என்ற ஒரு சிம்பிள் மாதிரி சைன் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இவங்களும் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியும். இவங்க செய்கின்ற தொழிலாக இருந்துச்சுன்னா அதிகமாக லாபம் வரும். இவங்க ஏதாவது ஒரு வேலையில் இருந்தாங்கன்னா இவங்க செய்யக்கூடிய வேலையிலுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு மென்மேலும் உயர்ந்த பதவிக்கு வருவாங்க. அதனால நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு அறிகுறி நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வம் சம்பந்தமான பொருட்களையும் ஈட்டக்கூடிய வகையில் ஒரு அமைப்பையும் யோகத்தையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கை ஜோதிட முறையில் மணி ட்ரையாங்கல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த மணி ட்ரையாங்கல் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணம் என்பது ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மணி ட்ரையாங்கல் ஒரு சிலருக்கு சின்னதாக இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு தொழில் பிஸ்னஸ் செய்யணும். அப்போ தான் உங்களுடைய மணி ட்ரையாங்கல் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வருமானம் வரும். ரொம்ப பெரிய மணி ட்ரையாங்கல் இருக்கக்கூடிய நபர்கள் அரசாங்கத்தில் ஒரு வேலையோ அல்லது தனியார் துறையில் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வருமானத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் ஈட்ட முடியாது. நீங்கள் நிச்சயமாக வேலையை விட்டுட்டு ஒரு தொழில் ஆரம்பித்து ஆகணும். சின்னதாக மணி ட்ரையாங்கல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் சிறு தொழில் செய்து அதன் மூலம் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்ட முடியும். இந்த ட்ரையாங்கல் எங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா புத்தி ரேகை அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. அதே போல் லைஃப் லைன் ஆயில் ரேகை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இது இரண்டையும் ட்ரையாங்கலாக காட்டக்கூடிய வகையில் ஒரு ரேகை ஆயில் ரேகையில் இருந்து புத்தி ரேகை நோக்கி செல்லும். இது வந்து நேராக வந்து நடுவிரல் நோக்கி செல்லும். இது போல் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மணி ட்ரையாங்கல் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படின்னா நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழிலை எந்த அளவுக்கு விடாமுயற்சியுடனும் கடின உழைப்பையும் நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி அதீதமான வருமானமும் வளர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்கிற வகையில் தான் இந்த மணி ட்ரையாங்கல் சைன் இருக்குது. அடுத்த ஒரு அறிகுறியாக எக்ஸ் சைன். இந்த எக்ஸ் சைன் என்பது ரொம்பவும் ரேர் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு சிலர் கைகளுக்கு மட்டுமே இந்த எக்ஸ் சைன் இருக்கும். இந்த எக்ஸ் சைன் வந்து பார்த்தீங்கன்னா இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த இரண்டு ரேகைக்கு இடையில இந்த எக்ஸ் சைன் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. கை ஜோதிட முறையில் நம்முடைய கையில் பல்வேறு பகுதிகளில் இந்த எக்ஸ் சைன் இருக்கும். அதுவும் குறிப்பிட்ட இந்த இருதய ரேகை, புத்தி ரேகை இடையில இந்த எக்ஸ் சைன் இருந்துச்சுன்னா ரொம்பவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எஸ் ரேகை இருப்பதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் என்னென்ன சிறப்பு குணங்கள் ஏற்படும் அப்படின்னா அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடியே கணிக்கக்கூடிய அறிவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க யார்கிட்டையும் ஏமாற மாட்டாங்களாம். அதனாலே அவங்க குறைந்த அளவு வருமானத்தை ஈட்டினாலுமே அதை சரியான முறையில் இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலம் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். மேலும் அவங்க எல்லாரையும் கணிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் நமக்கு நல்லது செய்வானா கெடுதல் செய்வானா, அவன் மனசில் என்ன நினைக்கிறான் அப்படின்னு எடை போட்டு பார்க்கக்கூடிய வல்லமை அவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவங்க எதிர்காலத்தை சரியான முறையில் திட்டமிட்டு முதலீடு செய்யக்கூடிய பொருளாதார ரீதியில் நல்ல ஒரு மேதாவியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எக்ஸைன் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு தொழில் செய்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அந்த தொழில் இருக்கக்கூடிய பல்வேறு நுணுக்கமான விஷயங்கள், பல்வேறு தந்திரமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் அவங்க இந்த தொழிலை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்வாங்க. அதனால் அவங்களும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. அவங்க தொழில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் சிறந்து விளங்கி அதில் மிகப்பெரிய பொருளாதார ரீதியில் நல்ல வருமானத்தையும் நல்ல ஒரு உயர்ந்த உச்சியையும் அடையிற அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இந்த எக்ஸைன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கைஜோதிட முறையில் சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான். ஆல்ரெடி மிகப்பெரிய செல்வந்தராகவும் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்கக்கூடியவங்களுடைய கையில் இது போல அறிகுறிகள் இருக்கும். உங்கள் கையில் இது போல் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியான காலமும் நேரமும் வரும்போது உங்களுடைய முயற்சியை உண்மையாக நீங்கள் செலுத்தும் போது நிச்சயமாக பொருளாதார ரீதியில் டபுள் இன்கம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இருதய ரேகையில் முடிவில் ரெண்டு ரேகை பிரியும் போது இந்த யோகம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கையில் மணி ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் இணைந்து உருவாக்கக்கூடிய இந்த மணி ட்ரையாங்கல் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய பொருளாதார ரீதியில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் இருதய ரேகையும் புத்தி ரேகையும் கனெக்ட் பண்ணக்கூடிய என் அப்படின்ற ஒரு சைன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக பொருளாதார ரீதியில் நல்ல வளர்ச்சி உங்களால் அடைய முடியும். மேலும் இந்த எக்ஸ்ன்ற சைன் உங்கள் கையில் இயற்கையாகவே இருக்குது. அதுவும் குறிப்பாக இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதீதமான அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் ஆளுமை பண்பையும் உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன இந்த அனைத்து தியரட்டிக்கால விஷயங்களையும் நீங்கள் நம்பி நம்பிக்கையோட ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யும் போது தான் இதனுடைய பலன் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பிக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன் வேலைக்கு ஆகாது. முயற்சி இருக்கணும். இந்த தியரட்டிக்கலான விஷயங்களை மனசுக்குள்ளே ஏற்றின்னு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா தான் மிகப்பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் அடைய முடியும். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கையில் இது போல் அமைப்புகள் குறியீடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.